Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 27 டிசம்பர் மாதம் 2024. வாழ்க்கையில் நமக்கு நல்ல நண்பர்களே கிடைக்கல அப்படின்னு ஆதங்கமே படாதீங்க. அதற்கு ஒரே ஒரு பிராயச்சித்தம் என்ன தெரியுமா? சிறந்த புத்தகங்களை வாசிக்கிட்டே இருங்க. அது நிறைய நண்பர்களுக்கு சமம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 7150 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 57,200 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 7125 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 25 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 200 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 7904 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 79,040 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 100 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1 லட்சம் ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 100 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை. இன்றும் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதே விலை தொடர்கின்றது. நன்றி. வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே இன்றைய ஸ்பெஷல். ஆமாங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குல்ல? அற்புதமான அழகான அருமையான டிசைன் நெக்லஸ். இது வந்து சில பேருக்கு gold போர் அடிச்சு போய் ஒயிட் கோல்டில் போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதுவும் சில்வரில் போடணும், கம்மியான பட்ஜெட் நிறைய டிசைன்ஸ் வச்சுக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி லுக். இது வந்து பிளாட்டினம் டிசைன் சொல்லலாம். அந்த அளவுக்கு பிளாட்டினம் டைமண்ட் வச்சு பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைனு. இதுக்கு வித் ட்ராப்ஸோடு சேர்த்து தான் செட் அப்படியே வந்துடும். இதில் silver, stone, making charges, polish charges எல்லாமே சேர்த்து இதனோட price அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4000, 5000 அந்த மாதிரி ஸ்டார்டிங் price வந்துடும். டிசைனும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.